Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். திருப்பத்தூர் மாவட்டம் பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்த உதயகுமார் மனைவி தனலட்சுமி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் இவர் கடந்த பதினேழாம் தேதி பிரசவ வலியால் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் குழந்தை நன்றாக உள்ளது என்று கூறி திடீரென நேற்று காலை குழந்தையின் உடலுக்கு ஆபத்து உள்ளது, எனவே தருமபுரிக்கு செல்லுங்கள் என்று மேல் சிகிச்சைக்காக மருத்துவர்கள் அனுப்பி வைத்துள்ளனர். பின்னர் கர்ப்பிணி தனலட்சுமி தருமபுரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்பு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறி அறுவை சிகிச்சையின் மூலம் பெண் குழந்தையை மீட்டுள்ளனர். இதனால் பெண் குழந்தை உயிரிழந்த நிலையில் உறவினர்களிடம் குழந்தையை தருமபுரி மருத்துவர்கள் ஒப்படைத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் இன்று திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் கண்களில் கருப்பு துணி கட்டியும் பதினேழாம் தேதி பணியில் இருந்த மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பெண் சிசு உயிரிழந்ததற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று கூறியும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த திருப்பத்தூர் நகர போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சமாதான பேச்சில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஐயா வணக்கம் ஐயா. திருப்பத்தூர் பெரியார் நகர் வசிக்கும் திரு சந்திரசேகர் என்னுடைய பெயர். கடந்த ஒரு என்னுடைய அக்கால் மகன் அவருடைய பேத்திக்கு உடல் வயிற்று வலி ஏற்பட்டு குழந்தை பிரசவத்திற்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்தோம். சேர்த்தத்திலிருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எந்த ஒரு டாக்டரும் அவருக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடவில்லை. எந்த ஒரு வின்பிளான் போட்டு ஒரு குளுக்கோஸும் போடல. குழந்தை நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு, துடிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி மறுநாள் காலையில் நைட்டு எடுக்கிறாங்க. வந்து சேர்ந்தது மதியம், முந்தா நாள் மதியம், அதாவது பதினேழாம் தேதி மதியம் நைட்டு, பதினேழாம் தேதி நைட்டு குழந்தைக்கு துடிப்பு இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு, நார்மல் டெலிவரி ஆகிடுன்னு காலம் தாழ்த்தி பதினெட்டாம் தேதி காலையில குழந்தைக்கு நான் ஹார்ட் பீட் இல்லை, நாடி துடிப்பு இல்லை அப்படின்னு ரெஃபர் பண்ண சொன்னாங்க. ஏன் ஹார்ட் பீட் இல்லை, அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நாங்கெல்லாம் இதை சொல்ல மாட்டோம், நீங்க வெளியே ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அலட்சிய போக்கோட பதினேழாம் தேதி இந்த டியூட்டி டாக்டர், பதினெட்டாம் தேதி இந்த டியூட்டி டாக்டர் ரொம்ப அலட்சிய போக்கோட போனு கையும் அவங்க பாட்டு போனை பேசின்னு அவங்க என்னவோ அவங்க அவங்க இதுல இருக்கு. இதனால எங்க குழந்தைய நாங்க தருமபுரி கொண்டு போய் அந்த குழந்தை இறந்து பிறந்ததுனால இங்கே இறந்துருச்சு, காலையிலே இறந்துட்டு இருக்குதுன்னு மத்தியானம் போய் அங்க சேர்த்தனோம், இறந்துச்சுன்னாங்க. நேற்று நைட்டு இறந்த குழந்தை ஆறு மணி நேரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் கொடுக்குறாங்க. இன்னைக்கு கொண்டாந்து அடக்கம் செஞ்சுட்டு அடக்கம் செஞ்சுட்டு மா- இந்த மாவட்ட ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மகப்பேறு மருத்துவர்களையும் மா- பொதுநல மருத்துவர்களையும் கண்டிச்சு இன்னைக்கு ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம். இந்த மாதிரி எங்க குழந்தைக்கு நடந்த மாதிரி எந்த ஒரு தாய்மாருக்கும் நடக்கக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்றோம். தயவு செய்து அனைத்து பொதுமக்களும் எங்களுக்கு ஆதரவு தந்து அனைத்து பொதுமக்களினுடைய தாய்மார்கள் நலன் கருதி, வா- வாழ்வாதாரத்தை குழந்தைகளின் உயிர் நலன் கருதி அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு திருப்பத்தூர் சந்திரசேகர்.